சிம்ம ராசி என்பர்களே, சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னா, சார் பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ அதிக செலவுகள் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி வருமானம் வந்து கையில் நிற்க மாட்டேங்குது. இப்போ ஒரு 1 லட்ச ரூபா வருது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாயில் 80,000 ரூபா செலவுக்கே போயிடுது. மீதி 20,000 ரூபாய் சேமிச்சு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு தகுந்த ஒர்க் ஏதாவது ஒன்று வந்துடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. சேமிப்பு அப்படிங்கிறதே ஒன்றும் இல்லை சார். நீங்கள் என்ன சார் 1 லட்ச ரூபாய்க்கு போயிட்டீங்க, 10,000 ரொம்ப இடிச்சிட்டு இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? அதே மாதிரி சிலருக்கு உடல் ரீதியான உபாதைகளும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும், மன ரீதியான குழப்பங்களும் கொஞ்சம் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோ. நிறைய பேருக்கு கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து, பல இன்னல்களை சந்தித்து, நிறைய அடிங்க, வாழ்க்கையில் எதை தொட்டாலும் அடி, எதை தொட்டாலும் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்து வந்த இந்த சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது வருங்காலம் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஃபோன் மூலமாகவே நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் இருந்தால் அதை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோன் கால் மூலமாகவே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதும், ஃபோன் மூலமாகவே உங்களோட பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துட்றாங்க. சரி சார், இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. ஃபோன் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. சரிங்க, இப்போ சில முக்கியமான விஷயங்களை நம்ம முன்னாடியே தெரிவிச்சுக்கணும். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வசதி வந்து கொஞ்சம் நல்லபடியாக இருக்குங்க. ஆனால் என்னதான் உங்களுக்கு வந்து செலவு செலவுன்னு நீங்கள் சொல்லிட்டாலும் அது ஒரு வகையான சேமிப்பில் தான் நீங்கள் வந்து போட்டுட்ருக்கீங்க. அதனால் நீங்கள் வந்து அதை ஒன்றும் தப்பாக எடுத்துக்க தேவையில்லை. மருத்துவ ரீதியான செலவுகள் கொஞ்சம் இருந்துட்டு தான் இருக்குது, வேறு வழி இல்லை. இப்போதைய நிலைமையில் உங்களோட உயிர் தப்பிக்க வைக்கிறதே பெரிய காலகட்டமாக இருந்ததுனால, அதனால் சின்ன சின்ன செலவுகள் இருந்ததுனால அதுக்கு ஓரளவுக்கு சமாளித்து போகுது. இருந்தாலும் நீங்கள் உடல் ரீதியான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் சொல்கிறாங்க, பொருளாதார வசதி நல்லபடியாக நீடிக்கக்கூடிய ஒரு நாட்களாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன செலவுகளும் இருக்கும், அதையும் சமாளிக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி குடும்பத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பொறுமை கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. நீங்கள் கணவன் மனைவியோ இல்லை உங்களோட வீட்டில் தாய் தந்தையர்கிட்டயோ இல்லை அண்ணன் தம்பி சொத்து பிரிக்கிறாங்க, நில வழக்கெல்லாம் பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து சுதாரித்து நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத ஒரு கோவத்தினால நிறைய எதையும் லாஸ் பண்ண வேண்டாம். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து ஒத்துழைச்சி நடந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நடுவில் ஏதாவது உங்களோட வீடுகள்லையோ இல்லை காதலன் காதலிகளையோ இல்லை கணவன் மனைவிகளையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சரியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை வந்து சரியாகிடும். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிம்மராசிக்கார் கோவக்காரர் இருப்பா அப்படின்னு வேணே எங்கிட்ட பேச பேச எங்களை வந்து டென்ஷன் தான் ஆகிட்டு இருப்பாங்க. சார் அவர் என்ன பேசினாலும் கோவப்படுறாரு சார், அதுக்கோசரம் நம்ம திரும்பி பேசாமல் வர முடியுமா அப்படின்னு உங்ககிட்ட நிறைய பேர் வந்து எரிஞ்செரிஞ்சு விழ தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையுமே உங்ககிட்ட பேசி உட்காந்து பேசினா சால்வ் ஆகிடும். உங்கள் அளவுக்கு குழந்தை குணம் கொண்டவரும் யாரும் கிடையாது. உங்கள் அளவுக்கு நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செய்யணும், நன்மை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நன்மை செய்தே பழகியவர்கள் ஒரு 3 ராசி தான். அதில் முக்கியமான ராசி இந்த சிம்ம ராசி. மற்றவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு உன்னதமான ராசி, உத்தமமான ராசி இந்த சிம்ம ராசி. அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சிம்ம ராசியை வந்து இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் சிம்மராசி பார்த்துறீங்க, உங்களோட கணவனுக்கு பார்த்துறீங்க, மனைவிக்கு பார்த்துறீங்க அப்படின்னா சிம்மராசிக்காரராக இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சிம்மராசிக்காரர்கள் பேச்சில் மட்டும் தான் அப்படி சண்டை போடுவாங்களே தவிர மனசில் குழந்தை சார், அது உங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுங்கள்.
அதே மாதிரி உங்களுக்கு சொத்து வகையில் ஏதாவது ஒரு வகையில் சொத்து வர வேண்டிய வகை இருக்குது, கேஸ் ரீதியான விஷயங்கள் ஏதாவது வெயிட்டிங்கில் இருக்குது, அந்த மாதிரினா தந்தை ரீதியான வகையில் ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உறவுகள் மூலமாக உங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தந்தை வகை உறவுகளால் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான மந்திரம் நான் வந்து ஒன்று சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் தயவு செஞ்சு ஃப்ரீ டைமில் சொல்லி பாருங்கள். இதனால் உங்களுக்கு ஒரு லாஸும் கிடையாது. அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. குறிப்பிட்ட இடத்துல இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா உடல் ரீதியான வாகன ரீதியான பிரச்சனைகளில் நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சிருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஸோ முன்னாடியே வந்து நம்ம அந்த விஷயத்தை சொல்கிறோம். அதுக்குமே கீழே நான் நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்படையான ஜாதகம் எல்லாமே பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை சார், நான் வீட்டில் இருந்தே சில விஷயங்களை வந்து நான் சொல்லி நான் அந்த மந்திரத்தின் மூலமாக சரி பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது நீங்கள் அந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், அதை நீங்கள் அப்படியே போடுவீங்க. நீங்கள் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களோட பணி சுமை வந்து உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுலேயுமே உங்களுக்கு வந்து வேலை வந்து அதிகமாகும். வேலை அதிகமாகுது அப்படின்னா என்ன, உங்களுக்கு ஒர்க் அதிகமாகும் போது அதுக்கான ஊதியமும் அதிகமாகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு காசு வர்றதுக்காக தான் நீங்கள் வந்து உழைக்க போகிறீங்க, நீங்கள் வந்து சும்மா ஒன்றும் உழைக்க போகிறதில்ல. அதே மாதிரி அதில் ஒரு சிலருக்கு செய்த வேலையை திருப்பி செய்யக்கூடிய ஒரு தருணமும் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறீங்க, சரியாக உங்களோட கீழே இருக்கிற பணியாளர்களை நீங்கள் வந்து கரெக்டாக கண்டுக்காமட்டு அவன் ஒரு இடத்துல ஏதோ சொதப்பிருப்பான், அதை நீங்கள் போய் மறுபடியும் அதை செய்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்துற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நீங்கள் சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை கொஞ்சம் பார்த்து பக்குவம் பண்ணாவே ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பணி சுமை உங்களுக்கு வந்து அதிகமான அலுவலகத்தில் பணியே இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியமும் சலுகையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலதிகாரிங்கிட்ட உங்களுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயங்க, இது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லாத ஒரு விஷயம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆளுமை கொண்ட ஒரு ராசி, அது ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனால் உங்களை ஆளுகின்ற சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்ககிட்ட உங்களுக்கு வந்து அடிக்கடி மோதல்கள் ஏற்படும். இந்த சிம்மராசிக்காரர்கள் இது வந்து இன்னைத்த காலகட்டம் இல்லை, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலுமே இந்த சிம்மராசியை வந்து யாராவது ஒருத்தர் வழி நடத்தி கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாஃபாக இருக்கீங்க, உங்களுக்கு மேலே மேனேஜராக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் வேலை பார்க்குறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்க்காக அமையும். உங்ககிட்ட வேலை வாங்குறது அவருக்கு இன்னும் பெரிய டாஸ்க்காக அமையும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் இப்போ குறிப்பிட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து நிறைய பாராட்டுகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் செஞ்ச வேலையை வச்சு பாராட்டுகள் அதிகமாக வாங்கக்கூடிய அளவுக்கு நிறையவே நீங்கள் வந்து உற்சாகமாக வேலை செய்ய போகிறீங்க. அந்த பாராட்டுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய உழைப்பும் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் தகுந்த எச்சரிக்கையாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு பணம் கொடுத்துருவீங்க, அது கொடுத்தீங்கன்னா இல்லையாங்கிறது நீங்கள் வந்து எழுதி வைக்க மாட்டீங்க. எதிர்த்தரப்புல நல்லவங்களா இருக்கும் பட்சத்தில் ஓகே அப்படிங்கிறது ஓகே. பட் ஆனால் அக்ரிமெண்ட் இல்லாமல் டாக்குமெண்ட்டு ஏதாவது ஒரு இடத்துல பேச்சுவார்த்தையில் மட்டுமே சரி பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஸோ அதே மாதிரி குடும்பத்தை நிர்ணயிக்கிற எந்த ஒரு பொறுப்பில் நீங்கள் இருந்தாலும், ஒரு தந்தையாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து சிங்கிள் மேனாக இருக்கீங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் மகிழ்ச்சி நிம்மதியும் தரக்கூடிய ஒரு வாரமாக தான் இது இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து குடும்பத்தை கட்டுக்கோப்பாக பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து ரொம்பவே நல்லதுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டமான சில விஷயங்களை வந்து எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு சார், ஆனால் இந்த விஷயம் வந்து இன்னும் நடக்கலை, ரொம்ப நாளாக நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக திருமணத்துக்கு இதுக்கெல்லாம் பார்த்துருக்கிறவங்களாம் இனி வரக்கூடிய நாட்கள் ஒரு சூப்பரான நாட்களாக அமைய போகுது. சின்ன சின்ன தடங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்பவே நல்லது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ண தெரியாதவங்க நான் முன்னாடி நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. தட்சிணாமூர்த்தி கோவில் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி தனி ஆலயத்துக்குலாம் நீங்கள் ஒன்றும் கிடையாது, இது பண்ண தேவையில்லைங்க. எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் கோயிலை சுற்றி வரும்போது மூலவரை சுற்றி சில தெய்வங்கள் இருக்கும். அதாவது தட்சிணாமூர்த்திக்குன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் 2 நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு ஏற்றிட்டு கொண்டக்கடலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை நாட்களில் கொண்டக்கடலை போடுங்க. கொண்டக்கடலை மாலை போட்டு சாமிட்டு வழிபடுங்க. முடிஞ்சால் சுண்டல் செஞ்சு வச்சு அந்த இடத்துல வழிபட்டுட்டு பொங்கல் முடிஞ்சால் உங்களால் பொங்கல் செய்ய முடிஞ்சது அப்படின்னா பொங்கல் செஞ்சு வழிபடலாம். இல்லை சார் அவ்வளோலாம் டைம் இல்லை, அதெல்லாம் எங்கே பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு நெய் விளக்கு தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி நிற்கிறீங்க, ரைட் சைடில் திரும்பி சாமிகிட்ட என்ன வேணுமோ, உங்கள் அப்பா அம்மாட்ட என்ன வேண்டுவீங்களோ அதை வேண்டி வணங்கி சாமிகிட்ட வந்து கேட்டிங்க அப்படின்னா எந்த தடங்கல்களாக இருந்தாலும் சரியாகும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். உங்களுக்கு 10 ரூபா ஒரு 5 5 ரூபா நெய் விளக்கு 2 வாங்கி நீங்கள் பெற்ற வச்சு நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வேண்டிங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அவ்வளோ டாப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்லையும் யாருக்கும் இதை வந்து நீங்கள் சொல்லி பழகுங்க. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை வாழ வச்சு தான் பழக்கம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலையப்பட தேவையில்லை. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக தான் இருப்பீங்க. மற்றவங்க நன்மை செய்யக்கூடிய விஷயத்தில் இந்த சிம்மராசிக்காரர்கள் முன்னுதாரணமாக தான் இருப்பார். சரி சார், ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ருத்ர காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நெட்டில் போட்டிங்க அப்படின்னா கூட வரும். இந்த ருத்ர காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள் கோவக்காரர் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டுங்க. எந்த ஒரு இன்னல்களான சூழ்நிலையிலையும் உங்களால் திரும்பி வர முடியும். உங்களை யார் எதிர்த்தாலும் ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்கள் வந்து முளைச்சி வந்துடுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எந்த தடங்களும் வராமல் இருப்பதற்கு, அவர்கள் நினைத்ததை நடத்துவதற்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட ஒரு விஷயமா இருக்கும். இதை நான் சொல்கிறேன், 3 டைம் சொல்கிறேன். நீங்கள் இதில் முடிஞ்சால் ரிப்பீட்டடில் கூட போட்டு கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைனா கமெண்ட் செக்ஷனில் ஒரு 3 டைம் இதை டைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இது வந்து உதவும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ருத்ர காயத்ரி மந்திரம் அப்படின்னு நீங்கள் நெட்டில் டைப் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுக்கோங்க. ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இது உள்ளதான் மந்திரமே. ஸோ நான் இன்னும் ஒரு 2 டைம் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் டைப் பண்ணிட்டு ஃப்ரீ டைமில் விடிய காலையில் 3 டைம் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது கிடைக்கும். ருத்ர காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரசோதயாத். அவ்வளோதான். மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரசோதயாத். இதை சொன்னீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகுவதற்கு ஒரு 99% இருக்குங்க. ஏன்னா உடனே சொல்லுவாங்க 100% இதை சொன்னோடனே எல்லா சொல்யூஷனும் சால்வ் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதுக்கான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஒவ்வொரு கதவாக ஓப்பன் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு போயிட்டுருக்கீங்க, அது உடனடியாக நீங்கள் வந்து கேஸ் போடலாங்கிற ரேஞ்சுக்கு போவீங்க. கொஞ்சம் அப்படியே இப்போ நீங்கள் சொல்ல சொல்ல பைசூலுக்கு வர ஆரம்பிப்பாங்க. பைசூலுக்கு சொல்ல சொல்ல நீங்கள் எதிர்பார்த்த அளவு கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது நீங்கள் நினச்ச ஒரு விஷயத்தை வந்து அவங்ககிட்ட இருந்து ஆக்குபை பண்ணி வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ருத்ர காயத்ரி மந்திரம் பயன்படும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கமெண்ட் செக்ஷனில் இந்த ருத்ர காயத்ரி மந்திரத்தை கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். 3 டைம் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீ டைமில் காலை நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் சொல்லி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே இருக்கும், யூடியூப்பில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளமை சால்வ் பண்ணிக்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் இருந்தால் போதுமானது. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.